சிம்மராசி அடுத்து 30 நாள் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சிம்மராசி அடுத்து 30 நாள் வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ரெண்டு விதமான கேட்டகரி பீப்புள்ஸ்க்கு வந்து பார்க்கலாம். உங்களுடைய காதல் திருமணம் சார்ந்த விஷயம் அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நிதானமாக பொறுமையாக விட்டு கொடுத்து போயிடணும் அப்படின்றது நல்லதாக இருக்கும். படிப்பையும் பார்த்துட்டு இதையும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா படிப்பில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, தோல்வியை சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப கான்ஷியஸாக கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை வந்து பின்னாடி வேற மாதிரி பேசவும் உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் ரெடியாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா tarot card reader, spiritual healer Sara madam தான் சந்திக்க வந்திருக்கோம். நிறைய விஷயங்கள் தொடர்ந்து அவங்க நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில நம்ம இன்னைக்கான பதிவு என்ன, இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்த 30 நாட்கள் மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, உங்க ராசிக்கு அடுத்த 30 நாள் எப்படி அமைய போகுது அப்படிங்கறத ரொம்ப சூப்பரா டேரோ கார்டு மூலமா நமக்காக சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ராசியினரும் தொடர்ந்து முழு பதிவையும் பாருங்க. உங்க ராசிக்கான விஷயங்கள் என்ன, அடுத்த 30 நாட்கள் உங்களுடைய லைஃப் எப்படி அமைய போகுது, சின்ன சின்ன சேஞ்சஸ் உங்க லைஃப்ல என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க பண்ணினீங்கன்னா இன்னும் சூப்பரா சிறப்பா அமையும் அப்படிங்கிற நல்ல விஷயங்கள்லாம் நம்ம டேரோ கார்டு மூலமா தெரிஞ்சுக்க போறோம். இந்த பிரபஞ்சம் நமக்கு சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சிம்ம ராசி நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்காக. அடுத்த 30 நாட்கள் உங்களுக்கு சாதகம் என்ன, பாதகம் என்ன, என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் உங்க லைஃப்ல நடக்க போகுது அப்படிங்கறத டேரோ கார்டு ரீட் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜாரா மேம் நமக்கு சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. முழு பதிவையும் பாருங்க.
ஆன்மீக பரிகாரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம ஜென்ரல் ரீடிங்காக டேரோ ரீடிங்காக பார்க்க போகிறோம். பிஃபோர் that, நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுவோம். இந்த பதிவை இந்த தருணத்தில் நீங்கள் பார்க்கறதுக்கு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லும் விதமாக நன்றி பிரபஞ்சம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய வேண்டுதல்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நடக்கும் என்ற நம்பிக்கையோட நாம் இப்போ சிம்ம ராசிக்கான அடுத்த 30 நாளைக்கான ஒரு ப்ரெடிக்ஷன் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ சிம்ம ராசி அடுத்து 30 நாள் உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ சிம்மராசி அடுத்து 30 நாள் வந்து ரெண்டு விதமான விஷயங்கள் இருக்குது. ரெண்டு விதமான கேட்டகரி பீப்புள்ஸ்க்கு வந்து பார்க்கலாம். எப்படின்னா, இது வரைக்கும் உங்களுடைய தொழில் வேலையில் ஒரு மிகப்பெரிய அவமானத்தை சந்திச்சிருக்கீங்க, மிகப்பெரிய அடி விழுந்திருக்கு, ஆல்மோஸ்ட் தொழில் கைவிட்டு போகிற மாதிரி, வேலை கைவிட்டு போகிற மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஆனால் அது ஏன் நடந்தது, எதனால் நடந்தது, அதுக்கு யார் காரணம், எதுவுமே தெரியாமல் இருந்திருப்பீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அதனுடைய காரணங்கள், காரணிகள் யார், என்ன என்ன விஷயங்கள் மிஸ்டேக் எல்லாமே அடுத்து 30 நாட்கள் உங்களுக்கு தெரிய வந்துடும் அப்படின்னு இருக்குது. கண்டிப்பாக தெரிஞ்சிடும். அதான் சீக்ரெட்டாக இருக்கிற விஷயங்கள் வெளியே வந்துடும், ரிவீல் ஆகிடும். அண்ட் அந்த மாதிரிலாம் நான் இல்லை, எனக்கு நல்ல விதமாக தான் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறவங்க இன்னொரு கேட்டகரி இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக சீக்ரெட்ஸை மெயின்டைன் பண்ணணும்னு இருக்குது. உங்களோட தொழிலில் அடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, வேலையில் அடுத்து என்ன ப்ராஜெக்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை எப்படி கொண்டு போகிறீங்க, உங்களுடைய வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப கான்ஃபிடென்ஷியலாக வச்சுக்கணும். நீங்கள் சீக்ரெட்டாக வச்சுக்கணும். இன்கேஸ் அதை எங்கன்னா நீங்கள் சொல்லி இருந்தீங்கன்னா அதனால் பாதிப்புகள் க்ரியேட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது அடுத்த 30 நாட்கள். ஸோ உங்களோட வேலை தொழில் சார்ந்த விஷயங்களை யாருக்கிட்டேயும் ஷேர் பண்ணாமல் இருந்துட்டீங்கன்னா தப்பிச்சிட்டிங்க. ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அதை பண்ணிட்டோம், இப்போ என்ன ஆகும்னு தெரியலையே, பிரச்சனை வருமா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது பயம் இல்லாமல் பண்ணிட்டோம், நாலு பக்கமும் யோசிங்க, வந்தால் என்ன பண்ணலாம், ப்ரிகாஷனாக இருந்துட்டால் நல்லது. ஸோ அடுத்து 30 நாட்கள் உங்களுக்கு இப்படி இருக்க போகுது. ஸோ சிம்ம ராசி உங்களுடைய காதல் திருமணம் சார்ந்த விஷயம் அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கும்போது கண்டிப்பாக நீங்கள் நிதானமாக பொறுமையாக விட்டு கொடுத்து போயிடணும் அப்படின்றது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே ஒரு வாக்கியத்தை மட்டும் மனசில் அடிக்கடி பதிய வச்சுக்கிட்டே இருங்க. விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை, அதை வந்து பதிய வச்சுட்டே இருங்க, சொல்லிக்கிட்டே இருங்க. ஏன்னா இது நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கும் போது என்ன ஆகும்னா, இன்கேஸ் உங்களுக்கும் உங்கள் பார்ட்னருக்கும் ஒரு உணர்வு ரீதியான சண்டை வருது, ஸோ ஏதோ ஒன்று ஹர்ட் ஆகுது, ரெண்டு பேருக்குள்ள கிளாஷஸ் வருதுன்னா கூட இந்த வாக்கியம் நீங்கள் சொல்லும் போது அதை பெருசாக கொண்டு போக மாட்டீங்க. அந்த சண்டையை அதை அங்கேயே கட் பண்ண பார்ப்பீங்க. ஸோ ஓகே, விட்டு கொடுத்து போகலாம், சரிம்மா நீ சொல்கிறதான் கரெக்ட், ஓகேப்பா நீங்கள் சொல்கிறதான் கரெக்ட், சரி விடுங்க பார்த்துக்கலாம், என் சைடு தான் மிஸ்டேக், இப்படி போயிடுவீங்க. நாளடைவில் அது அவங்க மேலே தப்பாக இருந்தாலும் அதை அவங்கள ரியலைஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் வேலையில் எப்படி சொன்னனோ அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்லேயும் நீங்கள் வந்து விட்டு கொடுத்து நிதானமாக போயிட்டா பெரிய பாதிப்புகள் எதுவும் உருவாகாது. ஆல்ரெடி பிரச்சனையே இருந்தாலுமே கூட அது சுமூகமாயிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
ஸோ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ இங்கே ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் அது என்ன தெரியல, சிம்ம ராசி வந்து வேலை, ரிலேஷன்ஷிப் எப்படி வந்ததோ அதே தான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் வருது. ஸோ ஓவரால் அப்போ அடுத்த 30 நாட்கள் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அதே தான். ஸோ தேவையில்லாமல் மற்ற டிஸ்ட்ராக்ஷன், மற்ற விஷயங்களில் நீங்கள் இன்வால்வ் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம், ரிலேஷன்ஷிப் கூட மேபி. ஸோ இதிலலாம் இன்வால்வ் ஆகும்போது பிரச்சனை உங்களுக்கு தேடியே வரும். அதனால் பிரச்சனைக்குரிய விஷயங்களாக மாறிடும், நல்லா போயிட்டுருக்கிறது கூட. ஸோ மற்ற விஷயங்களை நீங்கள் இன்வால்வ் ஆகாமல், டைவர்ட் ஆகாமல் உங்கள் படிப்பை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அடுத்த 30 நாட்கள் ஸோ அது நல்லதாக இருக்கும். படிப்பையும் பார்த்துட்டு இதையும் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா படிப்பில் மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, தோல்வியை சந்திக்க நேரிடும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப காஷியஸாக இருக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ உங்களுடைய போட்டியாளர்கள், நீங்கள் ஒரு ரேங்க் எடுத்திருக்கீங்க, அதை பீட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுடைய மைண்டை ஸ்பாயில் பண்ணணும்னு நினைப்பாங்க, உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் செவி சாய்க்காத வகையில் நீங்கள் டைவர்ட் ஆகக்கூடாது. படிப்புனா அதிலே ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் மட்டும் அப்படின்றது உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ சிம்ம ராசி உங்களுடைய பணம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க, உங்களுடைய ஒர்க் என்ன, நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களோட ப்ராஜெக்ட்ஸ்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கு, எவ்வளோ ஏர்னிங்ஸ் வந்திருக்கு, இது எதுவுமே யாருக்கிட்டையும் சொல்ல வேண்டாம் அப்படின்னு இருக்குது. ஏன்னா உங்களுடைய நாரதர் மாதிரி சில பேர் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நீங்கள் சொன்னால் போதும், அவங்க போய் வெளியில் மற்ற இடத்துல அவங்க பற்ற வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ நல்லா போயிட்டு இருந்தது கூட பிரச்சனைக்குரியதாக மாறிடும். ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட்லேருந்தே நம்ம சிம்மராசிக்கு பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியுது. அடுத்து 30 நாட்கள் நீங்கள் கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக நிதானமாக எதையும் யார்கிட்டையும் சொல்லாமல் நான் உண்டு என் வேலை உண்டு அப்படின்னு போயிட்டீங்கன்னா எல்லா விஷயத்துலேயும் உங்களுக்கு நல்ல விதமாக போயிடும். விட்டு கொடுத்து போனாலும் பட் நான் தான் வந்து எனக்கு இல்லைன்னா என்னெல்லாம் நடக்குது தெரியுமா, நான் என்னெல்லாம் வந்து சக்ஸஸ் பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் யார் தெரியுமா அப்படிலாம் நீங்கள் ஒரு ஆட்டிடியூட் காமிச்சிங்கன்னா ஸோ எல்லா விஷயத்துலையும் அது அடி வாங்கும், உங்களுக்கு பாதிப்புகள் உருவாகும்னு இருக்குது. பணம் ரீதியான விஷயங்களும் அதான். பணம் ரீதியான விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். நீங்கள் என்ன உழைக்கிறீங்களோ அதற்கான ஊதியம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதை நீங்கள் வெளியே சொல்லாமல் இருக்கிற வரைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அடுத்து 30 நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது, ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய பேர் உங்களை தப்பாக பேசிக்கிட்டு இருக்காங்க, யார் உங்களை எப்படா உங்களை வீழ்த்தலான்னு நினைக்கிறாங்க, உங்களை அசிங்கப்படுத்தலான்னு நினைக்கிறாங்க அப்படின்னு இருக்கிறாங்களோ ஸோ அவங்களாம் கண்டிப்பாக அவங்களோட தப்பை உணரக்கூடிய காலமாக அடுத்த 30 நாட்கள் நிச்சயமாக வந்து இருக்கும். அந்த மாதிரிலாம் எனக்கு இல்லை, என்னை சுற்றி நல்லா இருக்கிறாங்க, நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. உங்கள் கூட இருக்கிறவங்களே உங்களை வந்து பின்னாடி வேறு மாதிரி பேசவும் உங்களை அவமானப்படுத்துறதுக்கும் ரெடியாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதுவும் சில பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பணத்துக்காக உங்களோட தேவைக்காக தான் இருக்கிறாங்கன்ற மாதிரி கூட இருக்குது. ஸோ அது அடுத்து 30 நாட்கள் உங்களுக்கு அது யார் யார் என்னென்ன கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்குன்னா கடவுள்கிட்ட வேண்டுங்க. கண்டிப்பாக அடுத்த 30 நாட்கள்லேயே உங்கள் கூட இருக்கிற நல்லவங்க கெட்டவங்க நல்லது கெட்டது எல்லாத்தையும் காமிச்சு கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அதெல்லாம் ஃபில்டர் பண்ணி உங்களுடைய பாதையை சீரமைச்சிட்டு போகலாம். ஸோ சிம்ம ராசி ஓவரால் அடுத்து 30 நாள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கும்போது நம்ம ஓவராலே நம்ம வந்து பார்த்துட்டோம் ஆல்மோஸ்ட். இருந்தாலும் திருப்பியும் வர்றதும் அதே தான். இழந்ததை நினச்சி வருத்தப்படாதீங்க, இழந்த வாழ்க்கையை நினச்சி வருத்தப்படாதீங்க. ஆர் பழைய கடந்த கால நல்ல வாழ்க்கை மாதிரி இப்போ ப்ரெசண்ட்டில் எனக்கு அமையணும் இல்லை ஃப்யூச்சரில் அமையணும் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள் ஒரு சன்னியாசி மாதிரி வாழ்ந்துடுறது நல்லது. நான் பாட்டுக்கு இருக்கேன், நான் பாட்டுக்கு என் வேலை செய்கிறேன், நான் தனியாக இருக்கேன், இப்படியே இருக்கேன், அமைதியாக இருக்கேன், அந்த மாதிரி போயிட்டால் நல்லது. ஸோ எல்லாரும் தேவை, எல்லா விஷயங்களும் தேவை, என்னை பற்றியும் நான் வெளியே சொல்லணும், என்ன எல்லாரும் புகழணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளும் ஒரு ஒரு விஷயங்களில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லா சந்தோஷம், அது மெயினாக அதான் ஹாப்பியாக இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும், நீங்களே எல்லா பிரச்சனையும் எடுத்து போட்டுப்பீங்க. ஸோ அந்த சந்தோஷத்தெல்லாம் கொஞ்சம் அப்படி பாஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் இந்த பக்கம் சன்னியாசி வாழ்க்கைக்கு கொஞ்சம் வந்தீங்கன்னா அடுத்த 30 நாட்கள் மட்டும் கண்டிப்பாக பேர் ஆபத்துகள், தேவையில்லாத பேர் அழிவுகள் சொல்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பெரிய விஷயங்கள், பிரச்சனைகளை நீங்கள் முறியடிச்சிடலாம், நடக்காமல் பார்த்துக்கலாம் அடுத்த 30 நாட்களில்.
Tarot card reading மூலமா மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் எல்லா ராசியினருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு Sara மேம் நமக்கு ரொம்ப அழகா தெளிவா கார்டு ரீட் பண்ணி சொன்னாங்க. ரொம்ப பயனுள்ள பதிவா இது அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீட் பண்ணணும், உங்களோட ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் பண்ணணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி Sara மேமை நீங்க நேர்ல சந்திக்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க அதையும் பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிச்சயமா டேரோ கார்டு ரீடிங்ல தீர்வு இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட்டாலும், இல்லை நம்ம பிறந்த நேரம் நமக்கு தெரியல, டேட் ஆஃப் பர்த் இல்லை, இந்த மாதிரி உள்ள நபர்களும் டேரோ கார்டு மூலமா உங்களுடைய முழு பலன்களை ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு அரிய வாய்ப்பு உங்களுக்கு, இதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோல தெரியுற அதே நம்பருக்கு கால் பண்ணி ஜாதகம் இருந்தாலும் ஜாதகம் இல்லைன்னாலும் பிறந்த நேரம் தேதி தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் நிறைய நல்ல விஷயங்கள் டேரோ கார்டு மூலமா நமக்கு Sara மேம் மூலமா கிடைக்க போகுது. அதை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.